Taarak Mehta Ka Ooltah Chashmah.
மியூசியமே இவ்ளோ பெருசா இருக்குன்னா ஸ்பேஸ் சென்டர் எவ்ளோ பெருசா இருக்கும்.
அங்க பாத்தியா, பசங்க வேகமா போறாங்க.
அட இங்க பாருங்க டப்போடப்பா, பசங்க வேகமா ஒண்ணும் போகல, நீங்க தான் ஐ ஸ்லோவா போறீங்க.
நில்லு, நானும் வரேன்.
ஓய், இந்த இன்ஜின் சீப் பாரு பவர்ஃபுல்லா இருக்கு. ஆனா இந்த பிரேக் எங்க இருக்குன்னு தெரியல.
அப்பா, இதுக்கு முன்னாடி நீங்க rocket டை பாத்திருக்கீங்களா?
இங்க பாரு tappu, உங்க அப்பாவை நீ குறைச்சி எடை போடாத, என்ன பேப்பர்ல செஞ்சிருக்கேன்.
பேப்பர் rocket டை சொல்லல, நிஜமான rocket டை பாத்திருக்கீங்களா? அதோ இருக்கு பாருங்க உண்மையான rocket. வாங்க போலாம்.
ஓய், திடீர்னு எல்லாரும் எங்க மறைஞ்சு போனீங்க?
வாவ், இந்த rocket டை வெளிய இருந்து பாக்கும்போதே அருமையா இருக்கு. அப்ப உள்ள போய் பார்த்தா எப்படி இருக்கும்ல?
ஓய் ஃப்ரெண்ட்ஸ், ஏன் அங்கே நின்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? வாங்க வாங்க, உள்ள வாங்க.
அட, இது உண்மையிலேயே ஜாலியா இருக்க போகுது.
எல்லாரும் வாங்க போலாம்.
எஸ், போலாம்.
போலாம்.
rocket டோட பைலட் சீட்டா? கேப்டன் tappu இப்ப ரெடியா இருக்கான்.
வீடியோ கேம்ஸ்ல இருக்கிற பட்டன்ஸ் மாதிரி இங்கேயும் இருக்கு.
Tappu.
நான் அப்பவே சொன்னேன்ல, ஏதாவது உடைஞ்சு போச்சுன்னா நான் தான் பணம் கட்டணும்.
அப்பா, நான் பெரியவனானதுக்கு அப்புறம் கண்டிப்பா ஆஸ்ட்ரோனட் ஆகணும்னு தான் முடிவு பண்ணிட்டேன்.
அப்ப இப்பவே இந்த rocket எப்படி பறக்க விடுறதுன்னு பிராக்டிஸ் பண்ணிக்கோ என் tappu.
உண்மையிலேயே நீ அறிவாளி டப்புச்சலாம். tappu ஆஸ்ட்ரோனட் ட்ரெஸ் போட்டா பார்க்க ரொம்ப அழகா இருப்பான். அட சக்கனானா. ஏ டண்டனக்கா டனக்கனக்கா, ஏ டண்டனக்கா டனக்கனக்கா டண்டனக்கா டனக்கனக்கா.
என் கண்ணத்தை அரையறத முதல்ல நிறுத்துங்க.
ஜாரி ஜாரி, நீ rocket டை உடிச்சலாம்.
கோக்லி, இது நாம கொஞ்சம் இழுத்து பார்த்தா என்ன?
யாராவது கையை இழுங்க, எனக்கு வலிக்குது.
அச்சோ, இங்க என்னதான் நடந்துட்டு இருக்கு?
இந்த ராக்கெட்டோட சேர்ந்து இந்த உலகம் அசையுதே.
இங்க பாருங்க பசங்களா, நீங்க இப்ப என்ன பண்ணி தொலைச்ச?
சரி சரி, வாங்க போய் அந்த சீட்ல நாம எல்லாரும் உட்காந்துக்கலாம். அடி ஆத்தி, இப்ப நான் என்ன பண்றது?
பசங்களும் பெரியவங்களும் மியூசியத்துல பிரசன்டேஷனுக்காக வச்சிருந்த rocket டை இப்ப உள்ள புகுந்து launch பண்ணிட்டாங்க.
மியூசியம் ஆளுங்க நல்ல ரைடா ஏற்பாடு பண்ணிருக்காங்க. இத பார்க்கும் போதே உண்மையான rocket போற மாதிரி இருக்கு. சரியா?
அட, இது ஒண்ணும் ரைடு இல்லப்பா, நிஜமாவே rocket launch ஆயிடுச்சு.
அப்படியா? ஜட்டாண்ணா, நீங்க ஸ்பேஸுக்கு போய் அங்கேயும் கோகுலம் சொசைட்டியா ஆரம்பிச்சிருங்க.
என்ன இது? இவங்க மியூசியத்துல வச்சிருந்த rocket டை launch பண்ணிட்டாங்க. சீக்கிரமா அவங்க கூட தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணுங்க.
இப்ப மொத்த உலகத்தையும் புரட்டி பண்ண மாதிரி இருக்கு.
அச்சோ, இப்படி மாட்டின்னுட்டோமே, என்ன பண்றது?
எதுக்கு தேவையில்லாம பயப்படுறீங்க? பசங்க பயப்படுறாங்கன்னா நியாயம் இருக்கு. இப்ப இருக்கிறது எல்லாமே அட்வான்ஸ்டுப்பா.
ஆமா சேட்டானே, நீங்க இப்ப என்ன சொல்ல வரீங்க?
அட இதெல்லாம் புது ரைடுப்பா, புது ரைடு, புரியலையா? அதாவது 3D 4D 7D, அதனால தான் நாம எல்லாருக்கும் உண்மையான rocket ஃபீலிங் ஏற்படுது.
என்னங்க ஜேட்டா அங்கிள், ஏன் நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
அட டப்போடப்பா, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதானா? சொல்லுங்க.
உண்மைதான், இப்பவே ப்ரூவ் பண்ணி காட்டுறேன் பாருங்க. யாராவது வந்து காப்பாத்துங்க.
அட டப்போடப்பா, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
சேட்டானே,
எனக்கு டப்போடப்பா, நான் வந்து உங்களை காப்பாத்துறேன்.
Daya, Daya, யாராவது வந்து என்ன காப்பாத்துங்களே.
அம்மா, நீங்க பின்னாடி வாங்க.
நீங்க ரெண்டு பேரும் ஏன் என்னை இப்படி முறைச்சு பாக்குறீங்க?
நான் போய் என் அப்பாவை காப்பாத்த போறேன்.
போப்பட் அங்கிள்,
இவர் கொடை வேணுமா?
போப்பட்லால்
சொல்லுங்க சேட்டானே, என் கொடைய வேணா நீங்க புடிச்சுக்கங்க.
பிடிச்சிட்டேன்.
நான் இந்த உலகத்தையே புரட்டி போட போறேன்.
போப்பட்லால்.
அடியாத்தி, என்னது இது? இப்படி எல்லாம் நடக்க கூடாது.
ஓ போப்பட்லால், நீ எதுக்கு உன் கொடைய பாத்துக்கிட்டு இருக்க? கொஞ்சம் கீழே பாரு, நான் ஸ்பேஸ்ல மிதந்துகிட்டு இருக்கேன். காப்பாத்துங்க, இது எல்லாமே உண்மை. அச்சோ, யாராவது வந்து காப்பாத்துங்களேன். விண்வெளியில நீங்க சும்மா தானே இருக்கீங்க, வந்து காப்பாத்துங்க ப்ளீஸ். என்ன முழிக்கிற? இன்னொரு பக்கத்தை கூடு.
குடுக்கறேன் குடுக்கறேன், உலகத்தையே புரட்டி போட போறேன். சேட்டானே,
இதோ வந்துட்டேன். எல்லாரும் நன்னா தம்பிடிச்சு இழுங்கோ.
நாம இப்ப எப்படி மறுபடியும் திரும்ப கீழே போறதுங்கிறத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
பேடி அங்கிள், அங்க பாருங்க.
இது நாம எப்படி தடுத்து நிறுத்த போறோம்?
அட, யார்கிட்டலாம் லைசன்ஸ் இருக்கோ அவங்க சீக்கிரமா இங்கிருந்து கிளம்புங்க, இல்லன்னா வழியில பிடிப்பாங்க.
ஏய், இந்த லைசன்ஸ் எங்க இருந்து கொண்டு வரது?
Jethalal, இது rocket பா, rocket.
ரிக்ஷா இல்லையாக்கும், நாம நினைச்ச இடத்துல இறங்கி நடந்து போனோங்கிறதுக்கு.
கிடைச்சிட்டாங்க.
யாரு?
டிரைவர். இந்த rocket டை சரியான பாதையில ஓட்டுறதுக்கு ஒரு புத்திசாலியான டிரைவர் தேவையில்ல, அததான் சொன்னேன். நம்ம டீமை பொறுத்த வரைக்கும் நம்ம tappu தான் புத்திசாலியான ஆளு.
Taarak Mehta Ka Ooltah Chashmah.